இது காவாலி கூட்டம் இல்ல, கருத்தியல் கூட்டம். பேசும்போது குய்யோ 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 குய்யோன்னு கத்திக்கிட்டு முத நாள் தேட்டர்ல ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குற வர்ற மாதிரி ஐயோ ஐயோ அவனும் படம் பார்க்க மாட்டான், அடுத்தவனையும் பார்க்க விட மாட்டான். இப்படி தாண்டா கூடுவான், கூட்டத்துல போய் சிக்கி சாவான். இப்போ ரொம்ப கொலவெறி இருந்துச்சுன்னு வச்சுக்க, இரு உன்னை அடுத்த கூட்டத்துக்கு உள்ள தள்ளி விடுறேன்னு இருக்கேன். நாம ஏன் இவனை போட்டு கொண்டு ஜெயிலுக்கு போகணும், போடா அந்த கூட்டத்துக்கு போடான்னா நசுக்கி செத்துட்டு வா அப்படின்ட்டு. நீ நீ என்ன மனநிலையில் இருக்க? ஆத்துல அழகிற இறங்கினாலும் கூடுறா, ஆட்டக்காரன் வீதிக்கு வந்து வந்தாலும் போறா. ஐயா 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 ஐயா. ஆட்டுக்கார அலமையில நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆட்டுக்கார அலமையில நடிச்ச ஆடு வருதுன்ட்டு பலாயிரக்கணக்கில் கூட்டிட்டான். அந்த ஆடு இருந்தா நேரம் அமைச்சராக இருந்திருக்கும். ஏன்னா அவ்வளவு அறிவார்ந்த சமூகமா இது போய்கிட்டு இருக்குது. இது எங்க கூட்டத்துல ஏதாவது ஒரு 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 விரும்பத்தகாத நிகழ்வு, சட்டத்திற்கு கேடான ஒரு நிகழ்வு ஏதாவது நடந்திருக்கா? நடக்காது. ஏன் ஏன் இது காவாலி கூட்டம் இல்ல, கருத்தியல் கூட்டம். ஏ ஒரு அரசியல் கட்சி உட்கார வச்சு நாற்காலி போட்டு இவ்வளவு நேரம் பேசி ஆர்ப்பரிக்காம பேசுறதை கேட்டு உள்வாங்கி ஆர்ப்பரிச்சு கைதட்டுற ஒரு கூட்டத்தை காட்டுறா இந்த நாட்டுல. ஒண்ணு காட்டுறா. பேசும்போது குய்யோ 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 குய்யோன்னு கத்திக்கிட்டு முத நாள் தேட்டர்ல ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குற வர்ற மாதிரி ஐயோ ஐயோ அவனும் படம் பார்க்க மாட்டான், அடுத்தவனையும் பார்க்க விட மாட்டான். இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தா தான் என்ன படம் ஓடிச்சுன்னு தெரியாது, எது ஓடிச்சுன்னு தெரியாது. இந்த கூட்டம் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காத நீ. என்ன கேட்பான், அது பெரிய கூட்டம். கூட்டம் அல்ல அரசியல், கொள்கைதான் அரசியல். அதை விட பெரிய கூட்டம் எனக்கு வரும் பிப்ரவரி ஏழாம் தேதி. நீ பாப்ப எப்படி கூட்டம் வருதுன்னு நீ பாப்ப. இந்த கூட்டம் எப்படி கூட்டம்னு பாப்ப. நான் அரசியல் கட்சி நடத்தல, மக்கள் ராணுவம். என் மகள் ஒருத்தி பேசிட்டு போனா பாத்தியா, மாணவர் பாசறையில் இருக்க பிள்ளை பத்தாப்பு கூட நம்பி சேரல, அவளுக்கே நீ பதில் சொல்ல முடியாது ஒருத்தனும். இதை விட சின்ன சின்ன பசங்கள்லாம் எனக்கு பேசி பேசி அனுப்பிட்டு இருக்கான். என்ன கேட்கறாங்க, ஒன்னே மாதிரியே எல்லாரும் பேசுறான்னு. அப்ப மாதிரி பிள்ளை இருக்கும், அண்ணன் மாதிரி தம்பி தங்கச்சி இருக்கும், அவ்வளவுதான். இதுல அப்படிதானே இருக்கணும். வேற ஆள் மாதிரி பேசினாதான் சந்தேகிக்கணும், என் வளர்ப்பு தப்பா இருக்குன்னு அர்த்தம். இது மக்கள் ராணுவம். சீருடை அணியல, ஆயுதம் தூக்கல, ஆனால் அறிவாயுதம் ஏந்திய அரசியல் புரட்சி படை இது. நான் வைத்திருப்பது பதர்கள் அல்ல, நெல் மணிகள். ஒரு நெல்லை போட்டால் ஆயிரத்தி அறுநூறு நெல்மணிகளாக விளைந்து வரும். அப்படிதான் ஒற்றை மகன் பதினைந்து ஆண்டுகளாக விதைத்து முப்பத்தி ஆறு லட்சம் விதை நெல்களை அறுவடை செய்திருக்கிறேன். ஒருவன், ஒரு தமிழ் மகன், தமிழ் மகள் தன்னை போல் இன்னும் மூன்று பேர் நான்கு பேர்களை மூன்று விதைகளை உருவாக்கினால் இருபத்தி ஆறு எங்களது.